கடக ராசிக்கார அன்பர்களே, இவர்களை பத்தி சொல்லணும்னா ஒரு விஷயத்துல இவருடைய குணம் என்னன்றது தெரிஞ்சுலாங்க. இவங்களுடைய சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே குடும்பத்தார்களுக்காக உழைக்கக்கூடிய நபர்கள்ங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, இவங்களுடைய குடும்பத்தார்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இவங்களுடைய அப்பா இறந்துடுறாங்க. இல்லை இவங்களுடைய குடும்பத்துல முக்கியமான விஷயங்கள் இல்லாம போயிடுது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இவங்க பணத்துக்காக ஓட ஆரம்பிக்காங்க. தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இல்லைன்னா அதற்கு மேல இருக்கக்கூடிய சில நபர்கள் அப்படின்னு அவர்களை படிக்க வைக்கணும், குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், குடும்பத்தினுடைய வீட்டினுடைய நபர்கள் சாப்பிடாம என்னைக்கும் தூங்கிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம், அது ஒரு நல்ல எண்ணம். இப்படிப்பட்ட எண்ணத்தினால இந்த கடகராசிக்காரர்கள் தான் ஒருத்தங்க தானே கஷ்டப்பட போறேன், மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்றதுக்காக சின்ன வயசுல இருந்து என்னங்க, இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க, சின்ன வயசுல இருந்து இவருடைய சிறிய வயதுல இருந்தே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு தொட்ட வேலைங்க இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த வேலையை நிறுத்தவும் முடியல, அதுல இருந்து வெளியே வரவும் முடியலங்க. யாராவது ஒருத்தங்க ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு ஒருத்தர் ஒரு ஒரு வாரம் போல வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் விடுமுறை எடுத்தாதான் ஓரளவுக்கு மனசுக்கு சரிப்பா இன்னைக்கு சந்தோஷமா தூங்கலாம் அப்படின்ற எண்ணம் வரும். ஆனா இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. விடுமுறையாக இருந்தாலும் சரிங்க, வேறெங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு தேடி அழையக்கூடிய நபர்கள்ங்க. காரணம், குடும்பத்தினுடைய வறுமை இவர்களை தெரிஞ்சு பண்ணுச்சு. இப்போ அதாவது சின்ன வயசுல அப்படி போயிட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைன்றது மாறிடுச்சு. ஆனாலும் கூட கடகராசனுடைய வாழ்க்கை மட்டும் மாறலங்க. இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் வேலைக்கு போறதை நிறுத்த முடியல. இவங்களுடைய அதாவது சகோதர சகோதரிகள் யாருக்காக கஷ்டப்பட்டாங்களோ அவங்க எல்லாரும் சந்தோஷமாயிட்டாங்க. ஆனா இவங்க கஷ்டப்பட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டாங்க. ஆனா இவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம சந்தோஷமா இருந்தா போதுன்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு இந்த கடகராசனுடைய வாழ்க்கை. யாருக்காக உழைச்சாங்களோ அவங்களுடைய அந்த உழைப்பிற்கான ஊதியமும் கிடைக்கல, அதற்கான மரியாதையும் கிடைக்கலன்றதான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் நிர்கதியாக விற்கப்பட்டு யாருடைய அன்பு கிடைக்காம பாசம் கிடைக்காம தனிமையில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, இனிதாங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ துன்பங்கள் வாழ்க்கையில போதுண்டாப்பா சாமின்ற அளவுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. இது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுகள் கிடைச்சு உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நினைவுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களாக இருக்க போகுது. முந்தி நீங்க என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில பல முயற்சிகளையும் பல விதமான விஷயங்களையும் செய்திருந்தாலும் உங்களுக்கான மரியாதையும் கிடைச்சிருக்காது, உங்களுக்கான மதிப்பும் எந்த இடத்துலையும் கிடைச்சிருக்காது. தனிமையாக்கப்பட்டு தனிமையில ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, இந்த கடகராசனுடைய வாழ்க்கை எப்படி மாறுன்றதை பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடகராசனுடைய காலங்களில் சின்ன வயசுல தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக கடினமாக உழைச்சாங்க.
ஆனா கல்யாணம்ன்ற வரும்போது தவறான ஒரு நபர்கிட்ட கை பிடிச்சி கொடுத்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அன்னைக்கு கை பிடிச்சி கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அந்த கை ஏண்டா பிடிச்சோன்ற மாதிரி மனநிலைமையில தான் வாழ்றாங்க இந்த கடகராசிக்காரங்க. இந்த திருமண வாழ்க்கை ஏண்டா பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோபம், வெறுப்பு. திருமணம்ன்றதை பண்ணிட்டோம், ஆனா மனநிறைவு இல்லை. குழந்தை பிள்ளைகள்லாம் வந்துருச்சு, ஆனாலும் சந்தோஷம் இல்லை, தினமும் சண்டை. ஏதாச்சும் எதிர்த்து பேசினா அடிக்கிறாங்க, ஏதாச்சும் எதிர்த்து பேசினா என்னை கொடுமைப்படுத்துறாங்க சாமி. என்னால் அவங்கள எதிர்த்து பேசிட்டோ இல்லை அங்கிருந்து வெளியவோ வர முடியல. பிள்ளைங்களையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும். நான் அப்படி போயிட்டா என்னையும் தப்பா பேசுவாங்க, அதையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. என்னுடைய குடும்பத்தார்களும் என்னை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. என்னுடைய பிரச்சனைன்னு வரும்போது அவங்க எதை பத்தியும் யோசிக்கிறது கிடையாது. அவங்க அவங்க சந்தோஷமா இருக்காங்களான்னு போதும் தான் பாக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த திருமண வாழ்க்கை நினைச்சு நான் படாத பாடுபடுறேன்னு சொல்லி வருத்தப்பட்டேங்க. இப்படிப்பட்ட திருமண வாழ்க்கைக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல் என்பது அமையுங்க. உங்களுடைய பிள்ளைகள் கூட முந்தி நீங்க கஷ்டப்பட்டாலும் அடிவாங்க, என்ன செஞ்சாலும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா இனி அதை தடுத்து நிறுத்துவாங்க. உங்களுடைய துன்பங்களையும் சரி, உங்களுடைய கஷ்டங்களையும் சரி, அவர்களுடைய துணைகள் என்பது இருக்கும். நீங்க நினைப்பீங்க உங்களுடைய அண்ணன் தம்பி வருவான், அக்கா தங்கச்சி வருவான், அப்படிலாம் கிடையாது. கடகராசனுடைய வாழ்க்கையில தன்னுடைய பிள்ளைகள் மூலியமாக சந்தோஷத்தை பார்ப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் பிள்ளைகள் கொஞ்சம் மூதாளித்தனமாகவே தெரிஞ்சிருப்பாங்க. சில தவறுகள் செய்வாங்க, தப்பான பழக்கங்கள் இருக்கும், தப்பான சில நபர்களுடன் கை கோத்துக்கிட்டு மேலும் மேலும் தப்பு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய தவறுகளை அவங்களே திருத்திக்கிட்டு, நீங்க அவங்க கிட்ட போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணுப்பா, இப்படி ஏன்பா இருக்க, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு எந்த ஒரு விதயத்தையும் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நீங்க அவங்ககிட்ட போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர்களே புரிந்து கொண்டு அவர்களுடைய தப்பை திருத்தி கொள்ளக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். முந்தி நீங்க இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு உறவு இல்லை, தனக்குன்னு சொந்தம் இல்லை, தன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்கிறதுக்குன்னு யாரும் இல்லை, என்னுடைய கஷ்டம் என்னோடய இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தனக்கு தானே பேசிக்கிட்டு அழுதுப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா யாராச்சும் ஒருத்தங்க கூட இருந்து கேட்டாதானே அவங்களுக்கு ஆறுதலா இருக்கும் மனசுக்கு. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற போதும் கஷ்டப்படுறாங்கன்ற போதும் யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நீ எப்படியோ போ, எப்படியோ கஷ்டப்பட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற ஒரு மனநிலையில எப்போதுமே, இன்னைக்கு கிடையாதுங்க, இவங்களுடைய சின்ன வயசுல இருந்து எங்க இப்படிதாங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இப்போ அமைய போகுது. உங்க கண்ணு முன்னாடியே உங்களுக்கு நீங்க நினைச்ச வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க. பல காலமாக நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குன்னு ஒரு உறவு இல்லைன்னு நினைச்சது உறவாக மாறும். நல்ல வேலை கிடைக்காம, அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை பார்க்கும்போது தப்பான விஷயங்களை பண்ண சொல்றாங்க என்ற ஒரு மனசுக்குள்ள வருத்தத்தினால செய்யவா வேண்டாமா, செஞ்சா தப்பாயிடுமே, எப்படி இந்த தப்பான விஷயத்த செய்ய முடியும் அப்படின்ற பல குழப்பங்கள்னால இதை செய்யணுமா வேணாமான்ற யோசனைகள்ல தவியா தவிச்சாங்க.
முக்கியமா இந்த ஒரு விஷயத்த நம்ம இப்ப பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அப்படின்னு நம்மளை தப்பான விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த கடகராசினுடைய மனசுல இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வேலை பார்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, அதை ஒரு நாளும் எப்படி சொல்றேன்னா மூஞ்சியை காமிச்சிக்கவே மாட்டாங்க. கஷ்டம்தான்ப்பா, ஆனா அதுக்குன்னு நம்ம கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்குதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்ன்றத சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில என்ன செய்யணும்ன்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை செய்ய ஆரம்பிப்பாங்க. இத்தனை விஷயங்களையும் இந்த கடகராசிக்காரர்கள் செய்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கான எந்த ஒரு பலனும் கிடைக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்வதோடு வேலையில முழுவதுமான முன்னேற்றத்தை பார்க்க முடியும். முந்தி இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ப்ரொமோஷன், சம்பள உயர்வு அப்படின்றதெல்லாம் வெறும் கனவாக மட்டுமே தாங்க இருந்துச்சு. இவர்கள் கஷ்டப்படுவாங்க, ஊதியத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எல்லாருமே சம்பளம் தானே, சம்பளத்துக்காக தானே இப்போ வரைக்கும் படாத பாடுபடுறவங்க. அப்படிப்பட்ட சம்பளமும் இவர்களுக்கு சரியா கிடைப்பதும் கிடையாது. இவர்களுக்கு நல்ல வேலையில எல்லாத்துலயுமே சரியா பண்ணாலும் இவர்களுக்கான அந்த ப்ரொமோஷன் மற்ற விஷயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சதும் கிடையாது. இதற்கு தீர்வே கிடைக்காதான்னு இவர்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டுருக்காங்க, அழுதுருக்காங்க. இப்படிப்பட்ட அழுகைக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மதிப்புகளும் மாற்றங்களும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். முன்னாடி நீங்க சில தவறுகளை இழைச்சிட்டீங்க. அதை எப்படி சொல்றேன்னா, தெரியாத்தனமா சில விஷயங்களை செஞ்சுட்டீங்க. அந்த தெரியாத்தனமா செஞ்ச சில விஷயங்கள் உங்களை பின்தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா நிர்கதியாக்குற அளவுக்கு பண்ணுச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உடல் சார்ந்த விஷயங்களால முக்கியமா இந்த கால் வலிகள், கை வலிகள், ஏன்னா இவர்கள் கடகராசிக்காரர்கள் எப்போதுமே வேலைக்கு போறதுல ஆர்வம் காட்டுவதோடு இவருடைய வாழ்க்கையிலும் உடல் நலத்திலையும் ஆர்வம் காட்டாம விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே இவருடைய உடல் சார்ந்த உபாதைகள், நோய் உபாதைகள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கதாங்க செய்யுது. இவர்கள் தன் மேல எப்படி சொல்றோம்னா, தம் மேல அக்கறை காமிச்சதை விட தன்னுடைய பிள்ளைகள் மேலையும் தன்னுடைய குடும்பத்தார்கள் மேலையும் தான் அதிகமாக அக்கறை காமிச்சிட்டாங்க. அதனாலதான் என்னமோங்க இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கென்று பெருசா எந்த ஒரு உறவுகளும் இல்லாம தனிமைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல உங்க மேல உங்களுக்கு பெருசா அக்கறை இல்லைனாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க மேல அக்கறைன்றதை உருவாக ஆரம்பிக்கும். நீங்க கஷ்டத்தை படுறதை பார்த்ததுக்கு அப்புறம் அவர்களால நிம்மதியாக இருக்கவே முடியாதுங்க. உங்களுக்கு என்ன தேவை, என்ன செய்யணுன்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய ஆரம்பிப்பாங்க. முந்தி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக யாருமே முன் வந்திருக்கவே மாட்டாங்க. எப்பயோ கஷ்டப்படுற கஷ்டப்பட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான மாற்றங்களை பார்க்க முடியும். திருமணமாகாமல் பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி நீங்க ரொம்ப நாட்களாகவே அலைஞ்சு தேடுறீங்க. ஆனா இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்காம இருந்துச்சுன்ற போது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமண வாழ்க்கை என்பதை அமைத்துக் கொள்ள முடியும்.
முக்கியமா முன்னாடி நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க, என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கு, இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட நரகப்பட்ட ஒரு வாழ்க்கையில வந்து சிக்கிக்கிட்டமேன்ற ஒரு அழுகுரல் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படிப்பட்ட அழுகிலிருந்து உங்களுக்கான தீர்வுகள் கிடைச்சி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சந்தோஷத்தை பட முடியுமோ அப்படிப்பட்ட சந்தோஷங்களை பார்க்கக்கூடியதாகவும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்களை இனி வரக்கூடிய கூடிய காலங்களில் இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தவறுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களை திருத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியுங்க. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம், ஒரு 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 விதமான அழுகை குரல் உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைத்து வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுதுங்க. தைரியமா இருங்க. உங்களுடைய மேல நீங்க நம்பிக்கையை வைங்க. எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் எதற்காகவும் பயந்து நிற்காதீங்க. உங்களுடைய பயம், பதட்டம் இதுவே உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கு, துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கு. நீங்க உங்க மேல நம்பிக்கையை வச்சு வாழ்க்கையில முன்னேற பாருங்க. மற்றவர்களுக்காக எப்போது